இது இரு சிவகங்கை இருபத்தி நாலாவது வந்து தெற்கு தெற்கு மார்க்கெட் தெருலேருந்து பேசுகிறோம். இங்கே குறைஞ்சது இரநூறு குடும்பம் இருக்குது. ஆனால் தண்ணி ஒன்றரை மாசமாக நுர தள்ளி கருப்பாக செ சகதி மாதிரி செக்கு செப்டி டேங்கோட கலந்தோட வருது. ஆனால் தண்ணியை யூஸ் பண்ணவே முடியல. கவுன்சிலர்ட்டையும் சொல்லிட்டோம். நகராட்சியில் வந்து பார்த்தா ஆள் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த பார்க்குறோம் சொல்கிறாங்க. காய்ச்சி வடிகட்டி குடிங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க எல்லாருமே வீட்டு வரி கட்டுறோம், தண்ணி வரி கரெக்டாக கட்டுறோம். அப்படி இருந்தும் எந்த ஒரு இதுவுமே ப பண்ணலை. அந்த தண்ணியை நாங்கள் குடிக்கிறதுனால எங்களுக்கு வந்து காய்ச்சல், இருமல், சளி வருது. குழந்தைங்களுக்கு டயரியா, வாமிட்டிங் இதெல்லாம் வருது. ஆஸ்பத்திரிக்கும் போய்கிட்டு எல்லாம் பண்ணாலும் திரு திருப்பி திருப்பி அதே தண்ணியை குடிக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் பாதிப்பு அதிகமாக இருக்குது.
உங்கள் பேர்?
செம்மலர்.
சிவகங்கை நகராட்சியில் இருபத்தி நாலாவது வார்டில் தெற்கு மார்க்கெட்டில் வசிக்கிற இரநூறு குடும்பங்கள் தண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே சரியாக வரல, சாக்கடையாக வருது, ரொம்ப வீசுது, துர்நாற்றம் அடிக்குது. சமையலும் செய்ய முடியல. சாப்பாடுக்கு வச்சாலுமே சாப்பாடெலாம் மஞ்சளாகி குழஞ்சி போகுது, வீசுது. தண்ணி சூடு பண்ணி குடிக்க முடியல. நகராட்சி ஆஃபீஸ்லேருந்து ஆளுங்க வந்தாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணோம், சூடு பண்ணி குடிக்க சொன்னாங்க. குடித்ததுக்கப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் முடியாமல் வருது, சளி இருமலோடு இருக்காங்க. இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
உங்கள் பேர்?
சத்யா.
இல்லை, ஒன்றுமே தெரியும். எல்சிடி.
எனக்கு கண்ணு தெரியல, அதான் நிழல் வச்சு எடுப்போம் பார்த்தேன். வாட்டர் கேன்ல ஊற்றிட்டு அதே மாதிரி இன்னொரு வாட்டி அவன் முடிச்சுக்கிட்டு அப்புறம் கொடுங்க.
இரு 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 இருங்க வரேன்.
ஊத்துமா? இரு இரு, அவர் எடுக்கிறாரு.
இருங்க இரு இரு.
உடம்பு இருக்க.
அதை ஊற்றி சேர்த்து எல்லாத்தையும்.
தனியா வரும். நல்லா தண்ணி விட்டாங்கன்னா தண்ணியா வரும், தனியா வராது.
உங்க கவுன்சிலர் சொன்னாரு, கவுன்சிலர் சொல்லிருக்காரு சொந்தமா.
கவுன்சிலர் வந்து பார்த்தாங்க, ஆபீசர் வந்து பார்த்தாங்க.
ஆ ஆ சூடு பிடிக்க தூக்கிக்காங்களா?
ஆ, யாரோ ஒருத்தர் வேலைக்கு வரல, அதனால அடப்பா இருக்கும் போலன்னு சொல்லிட்டு திருப்பி சூடு பண்ணி குடிங்கன்னு போயிட்டாங்க. ஒரு.